தாயே காளியம்மா பகவதியே சாச்சனம்மா உம்பாதம். அவ அண்ணலிட்ட பத்தினியால் தீண்டும் தாமரையா முன்னலிட்ட காலத்திலே தாயே பகவதியே வளையக்காரன் ஊரிலே இந்த வளையக்காரன் புதூரிலே இருந்து வரம் கொடுக்க இல்லறம் பேல் கொடுக்க ஆத்தா பகவதி நீ வரத மலையாள மலையாள எல்லாம் விட்டு நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஓடோடி வாங்களம்மா. அம்மா மலையாள எல்லையிலே சண்டி முண்டு சாமண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே அம்மா மகேஸ்வரி தாயே ஏழு பேரு பிறந்த நீ தேரோடு வீதியில நீ ஆட பிறந்தவளே அம்மா உன்னை வருந்தி அழைக்கிறேனே வாடி அழைக்கிறேனே மன்ன பகுந்தவளா மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து பொதுக்கல்லு போட்டு நாடு பவது நட்டாத்து போசகளும் எங்க காண்டி மாதாவே. அம்மா உனக்கு முத்தால் அலங்காரம் முகப்பு வச்ச பல்லாக்கு தங்கத்தால் அலங்கார தரமுட்ட பல்லாக்கு யாகசாலையிலே அத்தனை தெய்வங்களும் 33 கோடி தேவர்களும் 300 தாதிமார்களும் அங்கே பார்க்கடல் ஆண்ட தேக்கில மாயவாதே இலை வள்ளி கொண்ட ராமா பார்க்கடல் மேல் வள்ளி கொண்ட பரந்தாமா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே வளையக்காரம்புதூரிலே ஏழு கன்னி மார்க்க கூட்டத்தில் இறங்கி ஆடி வர வேணும் அம்மா. அந்த குளத்தங்கர கருப்பராயா குளத்தங்கர கருப்பராயா கொண்ட மொழிகாரா குளக்காட்டு வேர்க்காரா அல்ல சட போட்டு 1000 தாதிமார்கள் உனக்கு 90 தாதிமார்கள் தொட்டு விளக்கு வைக்க 800 தாய்மார்கள் எடுத்து விளக்கு வைக்க அந்த விளக்கு ஒளியிலேயே எங்க தாய் பகவதியும் அந்த ஆத்தங்கர கருப்பனும் குளத்தங்கர சாமியே அவன் குதிச்சோடி வாரானான் கொண்டாட்டம் போட்டும் அல்லோ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ கலங்கையால் வர அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரோடி வரும் சமயபுரத்தால் அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகைய அலைக்கட்டுமா தீராத்தி கோயில் கொண்ட பாலாத்து காரியவ இருக்கக்கூடிய மாரியலை அலைக்கட்டுமா அந்த மலையனூர் தேவிகளை அலைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா.
கோபம் பொறுக்க மாட்ட கோயமுத்தூர் காரியவ கோண கொண்ட நீலியல அழைக்கட்டுமா? அந்த கரூர் தேவியல அழைக்கட்டுமா? ஆக்காங்கோடு பால அங்காள தாயவளே ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வெளிகள் ஒரு மாரியல அழைக்கட்டுமா? அல்லை கட்டுமா தாயே அலை கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா, அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வா கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
அவ தாயே தேனில் போறத்தாளவே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வித்தநல்லூர் காரியல அழைக்கட்டுமா? புத்தில் பிறந்தாளாம் புண்ணாவனத்தாயே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா? மன்ன பகுத்தாளாம் அது கரை செல்லாண்டி மவராசி ஆடி வர அழைக்கட்டுமா? அந்த தேக்க மரத்தாலே அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா, அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
அப்பா குளத்தங்கர கருப்பா, நீ கொட்ட முடிய வந்து கொண்டாட்டம் போட்டு ஓடி வாப்பா. நிகழ்ச்சிக்கார வலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தினா நம்மளோத்தி என்ன மொட்டி. நிகழ்ச்சிக்கார வலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தினா நம்மளோத்தி என்ன மொட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வராளமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா, அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
அங்கே இடி முழங்குது கருப்பணவன் தங்க கலசம் என்னது. அங்கே இடி முழங்குது கருப்பணவன் தங்க கலசம் என்னது. மலையா மலையழகே மாமலைய கொண்டு பண்ணி மலையா மலையழகே மாமலைய கொண்டு பண்ணி சிலையாகிருந்து அவ கரப்புதூரில் ஐயா அங்கே இடி முழங்குது
அங்கே அங்கே கருப்பசாமி தங்க கலசமிடுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
குதிரையில வேட்டையாடி வராம் பாரு. குதிரையில வேட்டையாடி வராம் பாரு. சட்டை நல்லா சட்டை கட்டி கரு சட்டை மேல கட்டி ஐயா
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
தங்க தலக தளம்புவம் போட்டலகே தங்க தலக தளம்புவம் போட்டலக என்ன தலையலக எழுத்தாணி மூக்கலக ஐயா
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அங்க குளத்தங்கரையில் இடி முழங்குது. இங்க வளையக்காரன் ஊருக்குள்ளே அட தங்க கலசமா எங்க கருப்பனும் பகவதியும் ஏழு கன்னி மார்த்தாயவளும் அங்கே இருந்து வரம் கொடுக்க வந்தாள். அப்பப்பா வந்தவ வெறியவப்பா வந்தொடம்பு சின்னொடம்பு பூமி பொதுக்கும் பொருக்கல்லு பொறுக்கும் நாடு பொறுக்கும் நல்லுடம்பு பொறுக்காது. அப்பா குளத்தங்கர கருப்பா கொண்டாட்டம் போட்டு கொண்ட மடிய வத்து நீ ஊத்தாட வந்தபடி அங்க மண்ண பகுந்தவளும் அதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து பதுக்கல்லு போட்டு நாடு வந்து பூச கொண்ட அக்காண்டி மாதாவு. இங்க வளையக்காரம்புதூரிலே ஆத்தா பகவதிக்கு ஞாயிற்றுக்கிழமை காத்தால போட்டதொரு விரிநூல் இடிச்சதொரு பொறிப்பாளு. அம்மா நாங்க தீர்த்த மரக்கையில திருமுகத்தை காட்டும் அம்மா, அங்க மாவள கொலையிலேயே மணிமுகத்தை காட்டும் அம்மா. அப்பா கருப்பா நீ கொண்டாட்டம் போட்டதெல்லாம் போதும் அப்பா, நீ கொண்டடங்க வேணும் அப்பா. எல்லாத்துக்கும் நீர் கொடுங்க, நீங்கெல்லாம் நல்லா கைதட்டு கொடுங்க. நடுவர் அவர்களே, எந்த ஊர்ல போய் சாமி அழைச்சு அடியாறு மேல அந்த ஆத்தா இறங்கி வாரான்னா அந்த ஊர்ல நடக்கக்கூடிய அந்த பூச புனஸ்காரங்களை அந்த ஆத்தா மனசார ஏத்துட்டா.